Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் பானையில் எப்படி சாதம் வடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த உலக்கில் ஒரு உலக்கு செந்தாமரை புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா 3 தடவை கழுவிட்டு நல்ல தண்ணியில் 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இந்த உலக்குக்கு ஒரு உலக்கு அரிசி எடுத்துருக்குறோம். 5 உலக்கு தண்ணி ஊற்றணும். 5 உலக்கு தண்ணி வச்சுருக்கு. அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். உலை நல்லா காயட்டும். உலை நல்லா கொதிச்சிருச்சு. ஊற வச்சு அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை கண்டிப்பாக ஊற வச்சு தான் போடணும். அப்போ தான் சாதம் நல்லா மெதுவாக இருக்கும். அரிசி போட்டு நல்லா கொதி வந்துருச்சு. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அரிசி போட்டு கொதி வந்து அரை மணி நேரம் ஆகுது. இன்னும் கொஞ்ச நேரம் சாதம் வேகணும். தட்டு போட்டு மூடிக்கிடலாம். சாதம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு சாதம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சாதத்தை வடிச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா தண்ணி நல்லா வடிஞ்சிரும். சோறு வடிய வச்சு வடிகஞ்சி நல்லா வடிஞ்சிருச்சு. சோறை நிமித்திக்கலாம். அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி மாற்றி வச்சிட்டிங்கன்னா சாதம் நல்லா மெதுவாக இருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும். இதே மாதிரி சாதம் பானையில் வடித்து செஞ்சீங்கன்னா ராத்திரி வரைக்கும் சாதம் நல்லாயிருக்கும். மறுநாள் பழைய சாதத்துக்கும் தண்ணி ஊற்றி வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.